வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், ஆங்கிலம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இந்து ஜனசேனாவின் தென்மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், திருமங்கலம், அருப்புக்கோட்டை, காரைக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மானாமதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தினை ஹிந்து ஜனசேனாவின் மாநில பெண்கள் அணி செயலாளர் சீதாலட்சுமி அவர்களும் மாநில செயலாளர் எஸ் பி குமார் அவர்களும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த கூட்டத்தில் பேசிய இந்து ஜனசேனா நிறுவனத் தலைவர் குருஜி முரளி மோகன் அவர்கள், நாம் சார்ந்திருக்கும் இந்த ஆன்மீகத்தை எப்படி வளர்ப்பது, எப்படி காப்பது, எப்படி முறையாக சட்ட சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கையாள்வது என்பதை குறித்து விரிவாக சிறப்புரையாற்றினார். அதன் பிறகு மதுரையில் மிக விரைவில் ஹிந்து ஜனசேனாவின் அலுவலகம் துவக்கப்பட வேண்டும் என்று ஆலோசனை தெரிவித்தார்.
இந்த கூட்டத்தை தொடர்ந்து ராமநாதபுரத்தில் ஹிந்து ஜனசேனாவின் உறுப்பினர் திரு பன்னீர்செல்வம், மதுமிதா ஆகியோர் திருமண நிகழ்ச்சியில் குருஜி முரளி மோகன் அவர்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகுத்து மணமக்களை வாழ்த்தி பாராட்டினார்.